வணக்கம் நான் கிண்டி காவல் நிலையத்திலேருந்து கான்ஸ்டபுள் செல்வம்னு பேசுகிறேன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் போலீஸில் ஜாயின் பண்ணேன் இப்போது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரைக்கும் கடந்த இருபத்தெட்டு வருஷமாக காவல்துறையில் பயன்படுத்திக்கிட்டோம் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இப்போது நீங்கள் சமீபத்தில் யூடியூப்பில் பேசிட்டு வர்றாரு டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள் ஐயா அவர் கேஃபை சாஸ்திரி நகரில் இன்ஸ்பெக்டராக இருந்தாங்க அவர்கிட்ட நான் டிரைவராக இருந்தேங்க உண்மையிலேயே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு டிரைவர் இன்ஸ்பெக்டருக்கு நான் டிரைவராக இருந்திருக்கிறேன் டிரைவராக இருந்திருக்கிறேன் சார் அதில் வந்து ஒரு வித்தியாசமானவர் நேர்மையானவர் உண்மையானவர் அப்படின்னு சொன்னால் ஆய்வாளர் சுந்தரேசன் ஐயா அவர்கள் தான் ஏன்னா அவர் எனக்கு சொந்த பந்தம் கிடையாது ஏன் சொல்கிறேன்னா ஒரு காவல்துறையில் உண்மையானவர் இருக்கிறது கிடைக்கிறது பெரிய விஷயம் அவர் நேரடியாக பார்த்துருக்கேன் பல முறை நான் அவருக்கு வண்டி ஓட்டும் போது சிலவரெல்லாம் ஓட்டலில் நீப்பாட்டி சாப்பாடு வாங்கினா கூட அவர் ஐநூறுவா எடுத்து கொடுத்து போய் சார் காசு கொடுத்து தான் சாப்பாடு வாங்கிட்டு சொல்லுவார் அதை வாங்கிட்டு வந்தால் அவர் என்ன சாப்பிட்றாரோ இல்லை நமக்கு என்ன வேணும் நீ வேண்டியது வாங்கி சாப்பிடு அப்படி அந்த சில்லற பணத்தை கூட கேட்க மாட்டார் அவர் சொந்த காசு செலவு பண்ணுவாருங்க மற்றபடி எந்த வித கையூட்டல் பெறது அவர்கிட்ட கிடையவே கிடையாது ஆணித்தரமாக நான் சொல்லுவேன் இடையில் கூட அங்கே பிரித்திபா காவேரின்னு ஒரு கப்பலில் வந்து தர தட்டிச்சு அதுக்கு நல்ல முறையில் வேலை செஞ்சார் அந்த ஒரு எட்டு பேர் விழுந்து உயிர் போயிட்டாங்க இறந்து போனாங்க அப்போ அந்த லோக்கலில் இருக்கிற போட்டு ஃபிஷர்மேன் போட்டு உடஞ்சாலும் நான் வாங்கி தரேன் போங்க சொல்லி போட்டில் அந்த லோக்கல் ஃபிஷர்மேன் அனுப்பிச்சி ஊருக்கு ஊருக்கு போய் அதை காப்பாற்றுறதுக்கு உதவி செஞ்சவர் அதில் கூட அவரை பணம் வாங்கிட்டார் அப்படி வாங்கிட்டார் இப்படி வாங்கிட்டாருன்னு அதிகாரிகளால் தான் பாதிக்கப்பட்டு அங்கேருந்து மாற்றப்பட்டார் மன உளைச்சலானார் அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவார் உண்மையாக இருப்பார்ல கொஞ்சம் கோவமாக பேசுவார் சிங்கம்னாவே என்றைக்கி சீற்றம் இருக்கும்ல அது மாதிரிதாங்க உண்மையிலே இப்போ அவர் கூட பணியில் அவர் கூட நான் இருந்திருந்தேன்னா அவருக்கு சாதகமாக இருந்து நான் சொல்லியிருப்பேன் நடந்தது என் துரதஷ்டம் அவர் மரியாதத்தில் போயிட்டார் நான் சென்னையில் இருக்கிறேன் அவர் கூட பணியில் இருந்தேன்னா அவர் பேட்டி விடுவோம் பக்கத்துலேருந்து நானும் சொல்லியிருப்பேன் அவர் தனியாக சொல்கிறதுனால பொய்யாகாது தான் அவர் சொல்லுவார் உண்மையாக தான் இருப்பார் அவர் வந்து உண்மையான நேர்மையான காவல்துறைக்கு தான் அவர் சொன்னதில் பொய்யே இருக்காது அவர் மன ஆதங்கத்தை சொல்கிறார் எல்லோரும் அதுக்கப்புறம் எல்லெண்டோ அதுக்கப்புறமா மாற்றி மாற்றி அவங்க போட்டாங்க கமாண்டோவுக்கு போட்டாங்க அப்புறம் வந்து ஈமன் ரைஸ் போனார் அப்புறம் டிஜிபி ஆஃபீஸில் இன்னொரு இந்த இந்து சமயத்தை விசாரிக்கிற ட்யூட்டி ஒன்று போட்டாங்க மணலி போட்டாங்க அவரை தூக்கி தூக்கி அடித்தாங்க ஏன்னா எந்த அதிகாரிகிட்டையும் நேர்மையாக இருக்கிறாரில் இவர் அதனால் யாருக்கும் இவர் வளைஞ்சு கொடுக்க மாட்டார் அதாவது அது செய்கிறதுக்கு இது செய்கிறதுக்கு நான் என் டியூட்டி கரெக்டாக இருப்பேன் எங்கே வாங்கினாலும் கரெக்டாக இருக்கணும் உண்மையாக இருக்கணும் எந்த ஆஃபீஸருக்கும் அதை செஞ்சுக்கிறேன் இதை செஞ்சுக்கிறேன்னு வாங்க மாட்டார் அதனால தான் மாற்றப்பட்டார் இப்போ அங்கே போய் மயிலாடுதுறைகளையும் கலைக்கிட்டார் ஒவ்வொரு நாளும் ஒரு பேப்பரில் பார்ப்பேன் நான் மயிலாடுதுறையில் மதுவிலக்கு பிரிவில் யாரும் செய்யாத சாதனை புரிஞ்சிருக்கிறார் உண்மையிலே சொல்கிறேன் அவரை கொண்டு வந்து பிக் பாஸில் கொடுத்தா கூட அங்கேயும் சாதிக்கிறார் அந்தளவுக்கு திறமையானவர் உண்மையானவர் அவரை இந்த கவர்மெண்ட்டை கவனிக்காமல் விட்டாலும் பரவாயில்ல கடவுள் கண்டிப்பாக அவர் பக்கம் இருப்பார் அவர் உண்மை ஜெயிக்கும் அவர் வெல்வார் நீ மனசில் பட்ட உண்மையை சொல்றேன் வணக்கம்